வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய நாயக்கர் மக்கள். தந்தை காட்டிய எதிர்பாராத அன்பும் கூறிய ஆறுதல் மொழிகளும் சரோஜினியின் துயரத்தை வெகுவாக குறைத்துவிட்டன என்றாலும் அவள் மனம் பூரண அமைதியை அடைந்து விடவில்லை. தனது கற்பனையில் எதிர்பார்க்கும் அளவு எல்லாம் சுலபமாக நடந்துவிடப் போக போவதில்லை. அவ அளவு தனது கற்பனையில் எதிர்பார்க்கும் அளவு எல்லாம் சுலபமாக நடந்துவிடப் போவதில்லை. துக்கத்தை கொடுக்கக்கூடிய ஏதோ ஒரு அசம்பாவிதமான சம்பவம் நடக்கவிருக்கிறது என்று ஏனோ அவளது அந்தராத்மாவில் ஒரு பீதி குடிகொள்ளத் துவங்கிவிட்டது. எவ்வளவு முயற்சித்தும் காரணமற்ற அந்த கலக்கத்தை அவளால் நிர்வகிக்க நிர்வகிக்க முடியவில்லை. அன்றைய சாயங்காலம் தபாலில் தன் பெயருக்கு வந்த கடிதத்தை படித்த பின்பு அவளது கலவரம் முன்னைவிட பன்மடங்காக பெருகிவிட்டது. பல நாட்களுக்கு பிறகு மோகனரங்கன் அவளுக்கு முதல் முதலாக நீண்டதொரு கடிதம் எழுதியிருந்தான். நான் தான் அவளிடம் பாராமுகம் நடந்து கொண்டதன் காரணத்தை ஒன்று விடாது விவரமாக எழுதிவிட்டு அதற்கு மன்னிப்பு கோரியிருந்தான். கடிதத்தின் முடிவில் தானும் தனது தந்தையும் ஸ்ரீமான் நரசிம்மம் கடிதம் வாயிலாக வேண்டிக் கொண்டபடி சரோஜினியின் விவாகத்தை பற்றி பேசி முடிவு செய்ய மறுநாள் மாலை வண்டிக்கு நேரில் வரப்போவதாகவும் குறிப்பிட்டிருந்தான். கடிதத்தை ஒரே மூச்சில் படித்து முடித்த சரோஜினி அதை மேஜை மீது வைத்துவிட்டு பித்தம் பித்தம் பிடித்தவள் போல் என்ன செய்வதென்று புரியாதவளாய் அறைக்குள் அங்கும் அங்கும் ஒரு முறை சுற்றினாள். வரவிருந்த ஆபத்தை ஊகித்து விட்டது போல் அவளது இருதயம் படபடவென்று அடித்து கொண்டது. இனம் விளங்காத அந்த பீதி முத்துக்களை போன்ற வியர்வை துளிகளை அவள் நெற்றி மீது அரும்ப செய்தது. நரசிம்மமும் ராமசாமி நாயுடுவும் ஏற்கனவே ஒருவரையொருவர் அறிந்தவர்கள், பரம விரோதிகள். இந்த சங்கதியை அவள் தந்தை ஆறுதல் மொழிகள் கூறி அவளை சமாதானம் செய்த அன்றைக்கு ஏன் சொல்லவில்லை? பரம வைரியின் மகனை அவள் காதலித்ததை அறிந்தும் கோபம் கொள்ளாது அந்த விவாகத்திற்கு பூரண சம்மதம் கொடுத்ததுடன் தாமே முயற்சி செய்து அவர்களிடம் அதை பற்றி பேச அழைத்திருப்பதன் நோக்கம்? உண்மையில் அவள் தந்தை அவள் மீது அவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறாரா? ஞாபகம் தெரிந்தவரை அன்று நாள் வரை குழந்தாய் என்று ஒப்புக்காக ஒரு தரம் கூட குழைவாக அவர் அவளை அவர் அழைத்து கொஞ்சி பேசியவர் அல்ல. அவரை கண்டு அஞ்சி ஓடும்படி வல்ல. சிங்கத்தையோ புலியையோ சந்தித்து விட்டவள் போல் அவரை கண்டு அஞ்சி ஓடும்படி குழந்தை பருவத்திலிருந்து அவளது உள்ளத்தில் திகில் ஒன்றையே வளர்த்து வந்திருந்த நரசிம்மம் திடீரென்று அன்பான தந்தையாக மாறிவிட காரணம்?
இது உண்மையா? அல்லது? சரோஜினியால் அன்றிரவு நிம்மதியாக தூங்க முடியவில்லை. மறுநாள் காலை படுக்கையை விட்டு சீக்கிரமே எழுந்துவிட்ட அவள் அவசரமாக கீழே இறங்கி வந்தாள். பின்கட்டு தாழ்வாரத்தில் தன்னிடம் ஏதோ பேச விரும்புகிறார் போல் நரசிம்மம் நிற்பதை கண்டதும் நிற்பதை கண்டதும் அவள் நெஞ்சு துணுக்குற்றது. மனதகோபாலன் கல்யாணத்தை நிறுத்திவிட்டு சென்ற தினம் தம் மகளுக்கு ஆறுதல் கூறிய நரசிம்மம் அதற்கு பிறகு அவளிடம் அன்று வரை பேசவே முற்படவில்லை. என்ன சொல்வதற்கு இந்த பூர்வ பீடிகையோ என தனக்குள் எண்ணி அஞ்சிய சரோஜினி தந்தையின் முகத்தை தயக்கத்துடன் பார்த்து கொண்டு நின்றாள். திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கும் உன் பெரிய பாட்டி உன்னை பார்க்க விரும்புவதாக சொல்லி அனுப்பினாள். வயதான அவளுடைய வேண்டுகோளை புறக்கணிக்க விருப்பமில்லை எனக்கு. இன்று காலை உன்னை பூங்காவனத்தின் துணையுடன் அங்கே அனுப்பி வைப்பதாக கூறியிருக்கிறேன். மாலை மூன்று மணிக்கு மேல் நவநீதம் உங்களை அங்கே காரில் அழைத்து செல்வான். இரவு வெகு நேரம் வரை அங்கே தங்கிவிடாமல் இருட்டிய உடனே புறப்பட்டு விடுங்கள் என்றார். தந்தையின் விசித்திரமான உத்தரவை கேட்ட சரோஜினியின் நெஞ்சம் திகிலில் பக் பக் என்று அடித்து கொண்டது. ஒரே வினாடியில் அவள் அவரது உள்ள கருத்தை அறிந்து கொண்டு விட்டாள். தன்னை சந்திக்க அன்று மாலை வரப்போகும் ராமசாமி நாயுடுவையும் மோகனரங்கனையும் அவர் தனியே தனியாக இருந்து வரவேற்க விரும்பினார் என்ற உண்மையை உணர்ந்ததும் அவளது கலவரம் கங் கங்கு கரையின்றி பெருகிவிட்டது. என்ன யோசனை? சீக்கிரமாக இன்றைய வீட்டு வேலைகளை முடித்துக்கொண்டு மாலை மூன்று மணிக்கு புறப்பட தயாராக இரு என்று கூறிய நரசிம்மம் தமது மகளை ஒருமுறை வெறித்து பார்த்துவிட்டு அப்பால் சென்று விட்டார். நரசிம்மத்தின் முகபாவத்தை அது சமயம் கண்ணூர நேர்ந்த சரோஜினி பயத்தில் அரண்டு போனாள். அவரது முகத்திலே ததும்பி நின்ற கொடுமையும் கண்களில் மிதந்து கொண்டிருந்த குரூரமும் அவளது உடலை பயத்தில் சிலிர்க்க செய்தன. தந்தை அதுவரை அவளிடம் காட்டிய பரிவு போலி பரிவு. மனதிலே மனதிலே வஞ்ச வஞ்சகமாக ஏதோ ஒன்றை வைத்து கொண்டு அவ்விதம் அன்பு கொண்டவர் போல் அன்று நடந்து கொண்டார் என்பதை உணர்ந்து கொண்ட அவளுக்கு அது சமயம் ஏற்பட்ட கலக்கத்தையும் துக்கத்தையும் விவரிக்கவே முடியாது. மாலை ஐந்து மணிக்கு கடிதத்தில் குறித்தபடி நாயக்கரும் அவரது மைந்தனும் தென்னஞ்சோலை பங்களாவிற்குள் ஒரு குதிரை வண்டியில் வந்து இறங்கினார்கள். வண்டிக்காரனுக்கு கூலி கொடுத்து அனுப்பிய பின்பு தந்தையும் மகனும் தயக்கத்துடன் உள்ளே செல்ல நடந்தார்கள். மிக பெரிய அந்த பங்களாவும் பாழடைந்த அதனது தோட்டமும் எல்லாவற்றையும் விட அன்று அங்கு நிலவி நின்ற விபரீதமான நிசப்தமும் நாயக்கருக்கு மிக்க வியப்பை அளித்தன. தந்தையிடம் முன்பாகவே கூறியிருந்தபடி அவரை பின்தொடர்ந்து உள்ளே வர விருப்பமில்லாதவனாக மோகனரங்கன் வாயிற்புறத்தில் இருந்த சிமெண்ட் திண்ணை மீது உட்கார்ந்து கொண்டான். தான் வரப்போவதை அறிவித்திருந்ததனால் கட்டாயம் தன்னை வரவேற்க சரோஜினி அங்கு வருவாள் என்று எதிர்பார்த்திருந்த அவனது கண்கள் ஆவலுடன் வெளிப்புற தோட்டத்தை துருவி பார்த்த வண்ணம் இருந்தன. மிக்க தயக்கத்துடன் ஹாலுக்குள் பிரவேசித்த நாயக்கர் நம்ம தம்மை எதிர்பார்த்து கொண்டு சோஃபாவின் மீது சாய்ந்தவாறு வீற்றிருந்த நரசிம்மத்தை கண்டு ஒரு கணம் திடுக்கிட்டு நின்றார். பல வருஷங்களுக்கு பின் சந்தித்ததனால் ஏற்பட்ட திகைப்பை வினாடியில் சமாளித்து கொண்ட அவர், தங்களை நான் அதிக நேரம் காத்திருக்க வைத்திருக்கவில்லை என்று நினைக்கிறேன் என்று கூறி பணிவுடன் கை கைகூப்பி நமக்கு நமஸ்கரித்தார். அதை காணாதவர் போல் அசட்டையுடன் எழுந்து நின்ற நரசிம்மம், இல்லை, குறிப்பிட்ட நேரத்திலேயே வந்துவிட்டீர்கள். சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளுக்கு சென்று வசித்தவர் அல்லவா? கால நிர்ணயத்திலே கராராக இருக்கிறீர்கள் என்று கூறிவிட்டு மெல்ல சிரித்தார். அவரது குரலில் தொனித்த ஏளனத்தை உணர்ந்த நாயக்கர் அதை காட்டிக்கொள்ளாது பதிலுக்கு புன்னகை செய்தார். நாம் பேச வேண்டியதை இங்கே இருந்து பேசுவோம் வாருங்கள் என்று அழைத்த நரசிம்மம் லேசாக முன்னே செல்ல அவரை பின்தொடர்ந்து நாயக்கராகி அருகிலிருந்த விஸ்தாரமான அறைக்குள்ளே சென்றார். எதிர்ப்புறமாக இருந்த ஆசனம் ஒன்றில் அவரை அமரும்படி கூறிய நரசிம்மம் கதவை நன்றாக தாளிட்டுவிட்டு திரும்பினார். கதவு ஓரத்திலே மேஜையின் கா கால் ஒன்றுடன் இணைத்து சங்கிலியால் கட்டப்பட்டிருந்த ராமசாமி அறைக்குள்ளே வந்திருக்கும் புது ஆசாமியை கண்டதும் உடலை சிலிர்த்து கொண்டு ஆக்ரோஷமாக குரைக்க துவங்கியது. எதிர்பாராத இந்த வரவேற்பு நாயக்கரை திகைக்க வைத்ததுடன் சிறிது அச்சத்தையும் கொடுத்தது. ராமசாமி, சும்மா இரு, அவர் என் நண்பரடா என்று நாயை தட்டி கொடுத்த நரசிம்மம் நாயக்கர் பக்கம் திரும்பி, இவன் பெயர் ராமசாமி என்பது. இவனுக்கு ஜோடியாக இருந்த ஜோ சூடாமணி என்னும் நாய் இறந்து விட்டது. உங்களையும் எனது சகோதரியையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளவே இவைகளுக்கு இப்பெயர்களை சூட்டினேன் என்று கூறிவிட்டு கடகடவென்று சிரித்தார். நாயக்கர் அதற்கு எவ்விதமான பதிலும் அளிக்கவில்லை. நரசிம்மம் தன்னிடம் பேச ஆரம்பித்த தோரணை அவருக்கு விபரீதமாக தோன்றியது. எத்தனை வருஷங்கள் கழித்து மீண்டும் நாம் சந்தித்துக் கொள்கிறோம். சூடாமணியை அழைத்து கொண்டு அன்று ஓடிய பின்பு ஓடி மறைந்த பின்பு இன்றுதான் என்னை முதன் முதலில் பார்க்கிறாய் அல்லவா? உன்னை இவ்விதமாக தனியே சந்திக்க வேண்டும் என்று நான் பல வருஷங்களாக எதிர்பார்த்து கொண்டு காத்திருந்தேன். அதற்கு என்னுடைய மகள் இவ்விதம் உதவி செய்வாள் என்று அணுவளவும் எண்ணவே இல்லை. அத்தையைப் போல் சாயலில் இருக்கிறாளே என்று எண்ணி நான் சந்தேகப்பட்டபடியே நடத்தையிலும் குணத்திலும் கூட அவள் அப்படியே அத்தை சூடாமணியையே கொண்டு விட்டிருந்தாள். அவள் அத்தை காதலித்து மானமிழந்து அதே ராமசாமி நாயுடுவின் அருமை மகனை இவளும் காதலித்து மானமழிய துணிந்து விட்டாள். அவள் உன் மகள் மீது உன் மகன் மீது காதல் கொண்டது ஒரு விஷயத்தில் எனக்கு அனுகூலமே. இல்லாவிட்டால் இவ்விதம் உன்னை தனியே த நான் சந்தித்திருக்க முடியுமா? தனது வருங்கால மாமனாருக்கு நான் அளிக்கப் போகும் வரவேற்பை கற்பனையில் கூட சிந்தித்து பார்க்க முடியாத அந்த பேதை தனது பாட்டியிடம் ஆசீர்வாதம் பெற வெளியே சென்றிருக்கிறார். என் வேடிக்கைதான் இது என்று கூறிவிட்டு வாய்விட்டு உரத்த சிரித்தார் நரசிம்மம். தமது கலவரத்தை காட்டிக்கொள்ளாது நாயக்கர் அமைதியாக, உனது உள்ள கருத்து எனக்கு விளங்கவில்லை. நமது விரோதத்தை மறந்து நாம் நமது குழந்தைகளின் வாழ்க்கையை திட்டமிடவே சந்தித்தோம் என்று நினைத்தேன் என்று முடிப்பதற்குள் குறுக்கிட்ட நரசிம்மம், எனது சகோதரியை கள்ளத்தனமாக அழைத்து கொண்டு ஓடிய மானமற்ற கிராதகன் மகனுக்கு என் பெண்ணை கட்டி கொடுக்க துணிந்து விட்டதாக நீ எண்ணிக்கொண்டாயா? பேஷ், எனக்கு இழைத்த அவமானத்திற்கு பழிக்கு பழி வாங்கவே இந்த சந்திப்பு. நரசிம்மம் உனக்கு விரித்திருக்கும் வஞ்சக வலை என்று அறியாது வெட்கமற்று வெட்கமற்று அச்சமின்றி புறப்பட்டு விட்டாயே, ஆச்சரியம் என்று கூறிவிட்டு பல்லை கடித்தார். அந்த சமயம் உங்களுக்கு அவமானத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் அது எனக்கு ஆறாத துயரத்தை கொடுத்துவிட்டது. பழி தீரா அவமானம் தேடி கொடுத்ததற்காக தாங்கள் பழிவாங்க நினைப்பது போல் தீரா துயரத்தை தேடி கொடுத்து விட்டீர்கள் என உங்கள் மேல் வஞ்சம் தீர்த்து கொள்ள நான் எவ்வளவோ முறை விரும்பியதுண்டு. ஆனால் தற்சமயம் நான் கடந்து போன அந்த சம்பவத்தை மறந்துவிட்டேன். தாங்களும் மறந்து விட்டதாக எழுதியிருந்ததை நம்பிக்கொண்டு அதற்கு பிராயச்சித்தம் செய்து செய்வது போல் குழந்தைகளாவது சந்தோஷமாக வாழட்டும் என்று எண்ணி வந்தேன். தங்கள் விருப்பம் வேறாக இருக்குமாயின் நான் விடை பெற்றுக் கொள்கிறேன் என்று கூறியபடி எழுந்து நின்றார் நாயக்கர். அவ்வளவு சுலபத்தில் உன்னை விட்டுவிட நான் என்ன மடையனா? சிங்கத்துடன் மனிதன் ம சண்டையிட்டு நிற்பதை பலர் வேடிக்கை பார்ப்பது பழங்காலத்தில் ஒரு பழக்கம் என்று கதைகளில் படித்திருக்கிறேன். என் அருமை ராமசாமி கேவலம் ஒரு நாய் என்றாலும் வலுவிலே சிங்கத்திற்கு ஒப்பானவன். அவன் சாமர்த்தியத்தை கொஞ்சம் ருசி பார்க்க போகிறாய் என்று கூறிவிட்டு கொடூரமாக பித்தம் பிடித்தவன் போல் சிரித்து கொண்டு கதவு நின்று மேஜை பக்கம் திரும்பினார் நரசிம்மம். எல்லாம் ஒரே கணத்தில் நடந்தன. நாயை பிணைத்திருந்த சங்கிலியை தளர்த்த கையை நீட்டிய நரசிம்மம் தடால் என்று அப்பால் தரை மீது போய் விழுந்தார். தம்மை சமாளித்து கொண்டு எழுந்திருக்கும் முன் நாயக்கர் கோபாவேசமாக பெருமூச்சு விட்டு கொண்டு நிற்பதை கண்டார். எஜமானனுக்கு ஏதோ ஆபத்து ஏற்பட்டு விட்டதென ஆக்ரோஷமடைந்த ராமசாமி நாயக்கர் மீது பாய்ந்து தாக்க எண்ணி சங்கிலியை இழுத்து கொண்டு மிகவும் கோரமாக குரைக்கத் தொடங்கியது. நாயின் மீது ஒரு கண்ணும் எழுந்து உட்கார்ந்து முயற்சித்த நரசிம்மத்தின் மீது ஒரு கண்ணுமாக நின்ற நாயக்கர், மீண்டும் ஒரு முறை உனது வலிமையை பரிசோதிக்க எண்ணி எண்ணினாய் அல்லவா? இந்த முறை என் மீது பொய் வழக்கு தொடர்ந்து என்னை சிறைக்கு அனுப்ப முடியாது. நான் வெளியே செல்லும் வரை நான் வெளியே செல்லும் வரை அப்படியே அசையாது இருந்தாய் பிழைத்தாய். இல்லாவிட்டால் இந்த எதிர் இரும்புக்கரங்கள் உன் கழுத்தை பதம் பார்த்துவிடும், அயோக்கிய பதரை என்று கோபத்துடன் கர்ஜித்தார். போ, ஓடிப்போ, இந்த தடவை பிழைத்து கொண்டு விட்டாய் என நினைத்துக்கொள். நரசிம்மம் அடுத்த முறை உன்னை சந்தித்தால் கட்டாயம் விடப்போவதில்லை என்று பல்லை கடித்து கூச்சலிட்ட நரசிம்மம் எழுந்திருக்க முயற்சித்தார். போவதற்கு முன் ஒன்று கூறிவிட்டு செல்கிறேன். இந்த முறை நீ தோல்வி அடைந்து விட்டாய் என்பதை சாகும் அளவும் உணர உன்னை பழிவாங்க தீர்மானித்து விட்டேன். சரோஜினியை என் மகனுக்கு உனது சம்மதமின்றே மணம் செய்து வைத்துவிடப் போகிறேன் என்று பதிலளித்த நாயக்கர் கதவின் பக்கம் திரும்பினார். முடியாது, உன்னால் முடியாது என்று கத்தினார் தொண்டை கிழித்துவிடும் போல போல் நரசிம்மம். சரோஜினி உனது க பாதுகாப்பை மீறிய வயதை அடைந்தவள். இஷ்டப்பட்டவனை மணக்க அவளுக்கு உரிமை உண்டு. உன்னால் அவளை தடுக்க முடியாது. அப்படி அவள் செய்தால் எனது சொத்தில் ஒரு தம்பிடி கூட அவளை சேர விடாது தடுத்து விடுவேன். அளவற்ற என் செல்வத்திற்கு அவள் ஒருத்தியே வாரிசு என்று அறிந்து மானமற்று என் பெண்ணை மருமகளாக்கி கொள்ள முன்வந்த உன் ஆசையில் மண்ணை அள்ளி போடுவேன். ச்சே, பணம் யாருக்கு வேணும்? அதுவும் அநியாயத்தாலும் பா பாபத்தாலும் திரட்டப்பட்ட உன் பணம் யாருக்கு வேணும்? இந்த கிழ வயதிலும் உன்னை இந்த பண ஆசை பிடித்து கொண்டு விட்ட பாடில்லை. என் மகள் என் மகன் சரோஜினியை அவளுக்காக மணந்து கொள்ள சித்தமாயிருக்கிறான். ஆகவே உன் பாழும் பணத்தை நீயே கட்டிக்கொண்டு சுகமாக இரு, வருகிறேன் என்று திரும்பினார் நாயக்கர். தந்தையின் உத்தரவுப்படியே தனது பெரிய பாட்டியாரை சந்திக்க மாலை மூன்று மணிக்கு புறப்பட்டு சென்ற சரோஜினியின் உள்ளம் நிலையில்லாத பீதியினால் தத்தளித்தது தத்தளித்தது. பாதி வழி கூட சென்றிருக்க மாட்டார்கள் அவர்கள். நவநீதம், வீட்டிற்கு காரை திருப்பு என்று உத்தரவிட்டாள் அவள். விபரீதம் ஏதோ நடக்க இருக்கிறது, அதை எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்று அவள் உள்ளத்தில் உள்ளம் பயத்தில் பதறி தவித்தது. வேகமாக நவநீதம் செலுத்திய கார் தென்னஞ்சோலை பங்களாவில் வந்து நின்ற பொழுது சூரியன் அஸ்தமித்து இருள் பரவ ஆரம்பித்து விட்டிருந்தது. காரின் கதவை திறந்து கொண்டு ஒரே பாய்ச்சலாக இறங்கிய அவள் வாயிலில் மோகனரங்கனை காணாது கலவரம் கலவரமடைந்து போனாள். ஒரே ஓட்டமாக ஹாலுக்குள் நுழைந்த அவளது காதுகளில் அருகில் இருந்த அறையில் தந்தையும் வேறு ஒரு மனிதரும் கோபத்தில் இறைந்து கத்துவதும் ராமசாமி ஆக்ரோஷத்தின் உச்சஸ்தாயில் குறை குரைத்து கொண்டிருப்பதும் கேட்டது. அவள் எதிர்பார்த்தது போலவே ஏதோ விபரீதம் உள்ளே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்த அவள் உள்ளே விரைந்து ஓடினாள். கதவின் அருகில் பீதியுடன் நின்று கொண்டிருந்த மோகனரங்கை க மோகனரங்கனை கண்டதும், மோகன், என்ன நடக்கிறது என்று கேட்டுவிட்டு ஓவென்று விம்மி அழ துவங்கிவிட்டாள். ஒன்றும் புரியவில்லை. தோட்டத்தில் எங்கேயாவது இருக்கிறாயோ என எண்ணி உன்னை தேடிக்கொண்டு தோட்டம் முழுவதும் சுற்றி அலைந்துவிட்டு இப்பொழுதுதான் உள்ளே வந்தேன். உள்ளே ஒரே கூக்குரலாக இருக்கிறது என்று கூறிவிட்டு, கதவை திறவுங்கள், கதவை திறவுங்கள், இல்லாவிட்டால் உடைத்து கொண்டு வந்து விடுவேன் என்று கத்திக்கொண்டு கதவை பலம் கொண்ட மட்டும் தட்டினான். மறுகணம் படால் என்று கதவு திறந்து கொள்ளவே அதன் மீது சாய்ந்து கொண்டிருந்த சரோஜினி வேகமாக உள்ளே தள்ளப்பட்டாள். அப்பா, இதெல்லாம் என்ன என்று கூறிக்கொண்டு விம்மிய விழுந்து மகளை கண்ட நரசிம்மம், சண்டாளி, உன்னை நான் என்ன செய்கிறேன் பார், என் குலத்தை கெடுக்க பிறந்த கோடாலி காம்பே என்று ஆச்சரிய ஆத்திரத்துடன் எழுந்து நின்றார். ஆனால் அடுத்த கணம் அவரது ஓங்கிய கரம் அடுத்த கணம் அவரது ஓங்கிய கரம் தடால் என்று கீழே துவண்டு விழுந்தது. வேருடன் வீழ்த்தப்பட்ட மரம் போல் தரை மீது பொத்தென்று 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 சாய்ந்த அவர் தலை தரை மீது டர டனார் என்ற சப்தத்துடன் மோதிக்கொண்டது. நரசிம்மம் நினைவு இழந்து போனார்.